ஐயாயிரம் கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்களை சம்பாதித்த ரஜினி இன்று இமயமலைக்காக சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே சாப்பிடுவதற்கு சாலையில் நின்று சாலையில் இருக்கும் கட்டையில் சாதாரண தையலையில் வைத்து உணவருந்துகிறார். சாதாரண தமிழின வேட்டி சட்டை அணிந்து கொண்டு. இதை பார்க்கும்போது விஜய் என்ன செய்தார்? மக்கள் தன்னை பார்க்க ஒரு சாதாரண ஒரு வேனில் வருவதற்காக ந சினிமா தயாரிப்பாளர் கொடுக்கும் எனாம் கொடுக்கும் கேரவனில் அல்ல சகல சம்பத்து வசதிகளுடன் வாழ்ந்த அவர் அதே கேரவனை கொண்டு கொண்டு சென்று மக்களை சந்திக்கிறார். ம் எங்கே இருக்கிறது? ஏன் அவர் அதே கேரவனிலே அவர் இமயமலைக்கே செல்லலாம். சாலை நின்று கொண்டு சாப்பிடுகிறான் அந்த மரியாதைக்குரிய ரஜினி அவர்கள். நமது விஜய் அவர்கள் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த ஒரு செய்தியை நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ரஜினி சாலை நின்று சாப்பிடுகிறார். அவர் இமயமலை சென்று வரும் வரையே அவரை தூக்கி சென்று ஒரு குட்டி ஆட்டோவை போன்ற ஒரு ஏசி ஆட்டோவை போன்ற ஒரு கே கேரவனை கூட செல்லும் அளவுக்கு வசதி உடைய அந்த மனிதர் சாதாரணமாக ரோட்டில் நின்று, அதாவது கிரிவலம் போகும்போது கையிலே இலவ இலவசமாக வழங்கும் உணவுகளை வாங்கி சாப்பிடும் போன்ற போது சாதாரணமாக இருக்கிறார். இதுதான் மனித வாழ்க்கை, இயல்பானது. அது இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் அடிக்கடி சொல்வார், நான் சிறு வயதில் சாராயம் குடித்தேன் என்று. ஆ நல்லா இருக்கிறேன்பா. அப்படி இவர் விஜய் அவர்கள் இப்படி மோசமான ஒரு செயல் சரி வரவில்லை. கண்டிப்பாக இது அவரை மிகப்பெரிய வீழ்ச்சியில் வீழ்த்தும். விஜய் அவர்கள் மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பது இது சிறந்த உதாரணம். ரஜினி தெரு தெருவிலே நடந்து சாலையில் நின்று சாப்பிடுகிறார். நமது விஜய் அவர்களோ கேரவனில் உல்லாசமாக மக்களை சந்தித்து நாற்பத்தி ஒரு வரை ஒழித்து கட்டிவிட்டார். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.